இந்த பதிவு டிஎன்பிஎஸ்சி படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்காக. இது ஆறாம் வகுப்பு டேர்ம் 1ல் இருக்கிற சொற்பொருள் மற்றும் கலைச்சொல் அறிவோம். சொற்பொருளும் கலைச்சொல்லும் மொத்தம் 43 வார்த்தைகள் இருக்குது. அந்த 43மே உங்களுக்கு கேள்விகளாக இடம்பெறும். உங்களை நீங்களே பரிசோதிக்கணும், நான் படிச்சிட்டேன் திரும்ப ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். 43 கேள்விகளையும் அட்டன் பண்ணுங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் கடைசியில் ஆன்சர் சொல்லிடுவேன்.
தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி பயிற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொடுங்க. எல்லாத்தையுமே பயிற்சி பண்ணுறது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் ஆன்சரை கூட எழுதுங்க, நோட் எடுத்து எழுதுறது பல்புலன் வழி கற்றல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பார்க்கறது, கேட்குறது, அதை நீங்கள் திரும்ப பயன்படுத்துறது, எழுதி பார்க்குறது, எல்லா வகையிலையும் ஒரு வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் அந்த வார்த்தை உங்கள் மனசில் நிற்கும். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, நிருமித்த என்பதன் பொருள் என்ன? அழித்தல், உருவாக்குதல், வளர்தல், குறைதல். இதில் ஆன்சர் என்னன்னு சூஸ் பண்ணுங்கள். ஆன்சர் உருவாக்குதல். நிருமித்த அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் உருவாக்குதல். நான் சொல்கிற அந்த இதுக்குள்ளே நீங்கள் ஆன்சரை சூஸ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். அப்போ தான் அந்த கேள்வி, அந்த வார்த்தை இன்னமும் உங்கள் மனசில் போய் பதியும். விளைவு என்பதன் பொருள் காரணம், முடிவு, வளர்ச்சி, தொடக்கம். விளைவு என்பதன் பொருள் ஆன்சர் வளர்ச்சி. விளைவு என்பதன் பொருள் வளர்ச்சி. மூன்றாவது கேள்வி, சமூகம் என்பதன் பொருள் தனி மனிதன், மக்கள் குழு, அரசாங்கம், நிறுவனம். தனி மனிதன், மக்கள் குழு, அரசாங்கம், நிறுவனம். ஆன்சர் சமூகம் என்பதன் பொருள் மக்கள் குழு. மூன்றாவது கேள்வி, அசதி என்பதன் பொருள் மகிழ்ச்சி, சோர்வு, உற்சாகம், வலிமை. அசதி என்பதன் பொருள் மகிழ்ச்சி, சோர்வு, உற்சாகம், வலிமை. ஆன்சர் அசதி என்பதன் பொருள் சோர்வு. அடுத்து ஊழி என்பதன் பொருள் என்ன? ஊழி என்பதன் பொருள் சிறிய காலம், நீண்டதொரு காலம் பகுதி, நிகழ்காலம், எதிர்காலம். ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி. ஆறாவது கேள்வி, உள்ளப்பூட்டு என்பதன் பொருள் என்ன? உள்ளத்தின் மகிழ்ச்சி, உள்ளத்தின் அறியாமை, உள்ளத்தின் தெளிவு, உள்ளத்தின் வலிமை. உள்ளப்பூட்டு என்பதன் பொருள் ஆன்சர் உள்ளத்தின் அறியாமை. 4 ஆப்ஷன்ஸை படித்து அதில் நீங்கள் ஆன்சர் தேர்ந்தெடுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் இன்னமுமே நல்லா பயிற்சி பெற்றுட்டுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் நிலநடுக்கம், கடல்கோள், எரிமலை வெடிப்பு, வறட்சி. ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். மேதினி என்பதன் பொருள் என்ன? வானம், உலகம், காடு, மலை. மேதினி என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் தெரியுதா பாருங்கள். மேதினி உலகம். மேதினி என்பதற்கான ஆன்சர் உலகம். கிளாக் வைஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? கிளாக் வைஸ் என்பதன் தமிழ் சொல் வலஞ்சுழியா, இடஞ்சுழியா, இணையமா, தேடுபொறியா? இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க. கிளாக் வைஸ் என்பதன் தமிழ் சொல் வலஞ்சுழி. கிளாக் வைஸ் என்பதன் தமிழ் சொல் வலஞ்சுழி. ஆன்டி கிளாக் வைஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? வலஞ்சுழி, இடஞ்சுழி, இணையம், தேடுபொருள். ஆன்டி கிளாக் வைஸ் என்பதன் பொருள் இடஞ்சுழி.
இன்டர்நெட் என்பதன் தமிழ் சொல் என்ன? இன்டர்நெட் புலனம், மின்னஞ்சல், இணையம், செயலி. இன்டர்நெட் என்பதன் தமிழ் சொல் இணையம். இன்டர்நெட் என்பதன் தமிழ் சொல் இணையம். வாய்ஸ் சர்ச் என்பதன் தமிழ் சொல் என்ன? வாய்ஸ் சர்ச் தொடுதிரை, குரல் தேடல், முகநூல், தேடுபொறி. வாய்ஸ் சர்ச்சுங்கிறதுக்கு என்ன தமிழாக்கம்? ஆன்சர் குரல் தேடல். வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல். சர்ச் இன்ஜின் என்பதன் தமிழ் சொல் என்ன? சர்ச் இன்ஜின் வலஞ்சுழி, இடஞ்சுழி, தேடுபொறி, செயலி. சர்ச் இன்ஜின் என்பதன் தமிழ் சொல் வந்து ஆன்சர் தேடுபொறி. சர்ச் இன்ஜின் என்பதன் ஆன்சர் வந்து தேடுபொறி. டச் ஸ்க்ரீன் என்பதோட தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீனா என்ன தமிழ் சொல்? தொடுல் திரையா, குரல் தேடலா, முகநூலா, புலனமா? டச் ஸ்க்ரீன் அப்படிங்கிறதுக்கு தொடு திரை என்பது தான் வந்து ஆன்சர். ஃபேஸ்புக் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஃபேஸ்புக் புலனம், மின் அஞ்சல், முகநூல், செயலி. புலனம், மின்னஞ்சல், முகநூல், செயலி. ஆன்சர் ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல். ஃபேஸ்புக் அப்படிங்கிறது முகநூலை குறிக்கும். ஆப் என்பதன் தமிழ் சொல் புலனம், மின்னஞ்சல், இணையம், செயலி. ஆப் அப்படிங்கிறதுக்கு செயலி அப்படிங்கிறது தான் ஆன்சர். வாட்ஸ்அப் என்பதன் தமிழ் சொல் என்ன? வாட்ஸ்அப் புலனம், மின்னஞ்சல், இணையம், தேடுபொறி. வாட்ஸ்அப்ங்கிறதுக்கு ஆன்சர் என்ன? புலனம். இமெயில் என்பதன் தமிழ் சொல் என்ன? இமெயில் அப்படின்னா புலனம், மின்னஞ்சல், இணையம், தேடுபொறி. இமெயில் அப்படிங்கிறதுக்கு தமிழ் சொல் மின் அஞ்சல். இமெயில்னா மின் அஞ்சல். திங்கள் என்பதன் பொருள் என்ன? திங்கள் என்பதன் பொருள் மகரந்தமா, மலர்தலா, நிலவா, ஆணை சக்கரமா? திங்கள் அப்படின்னா பொருள் வந்து நிலவு. அடுத்து 20வது கேள்வி, கொங்கு என்பதன் பொருள் என்ன? கொங்கு மகரந்தமா, மலர்தலா, நிலவா, ஆணை சக்கரமா? கொங்குன்னா என்ன பொருள் வரும்? மகரந்தம். கொங்கு அப்படிங்கிறது மகரந்தத்தை குறிக்கும். அலர் என்பதன் பொருள் என்ன? அலர் கருணை, அச்சம் தரும் கடல், மலர்தல், இமயமலை. அலர் என்பதன் பொருள் மலர்தல். பதில் மலர்தல். திகிரி என்பதன் பொருள் என்ன? திகிரி என்பதன் பொருள் பொன்மயமான சிகரம், ஆணைச்சக்கரம், நிலவு, கருணை. திகிரி என்பதன் பொருள் ஆணைச்சக்கரம். திகிரினா ஆணைச்சக்கரம். அடுத்து பொற்கோட்டு என்பதன் பொருள் என்ன? பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரம், ஆணைச்சக்கரம், நிலவு, கருணை. எது ஆன்சர்னு கண்டுபிடிங்க. பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரம் தான் வந்து பதில். மேரு என்பதன் பொருள் என்ன? மேரு அப்படின்னா கருணை, அச்சம் தரும் கடல், மலர்தல், இமயமலை. மேரு அப்படின்னா இமயமலையை குறிக்கும். ஆன்சர் இமயமலை. நாமநீர் என்பதன் பொருள் என்ன? நாமநீர் என்பதன் பொருள் என்ன? கருணையா, அச்சம் தரும் கடலா, மலர்தலா, இமயமலையா?
நாம நீருங்கிறது எதை குறிக்கும்? கருணையை குறிக்குமா, இமயமலையை குறிக்குமா, மலர்தலை குறிக்குமா? ஆன்சர் அச்சம் தரும் கடல். நாம நீர்னா அச்சம் தரும் கடல். அலி என்பதன் பொருள் என்ன? பொன்மயமான சிகரம், ஆணைச்சக்கரம், நிலவு, கருணை. அலி அப்படின்னா கருணையை குறிக்கும். காணி என்பதன் பொருள் என்ன? மாளிகை அடுக்கு காணின்னு சொல்லுவாங்களா, நில அளவையை காணின்னு சொல்லுவாங்களா, உள்ளத்தை காணின்னு சொல்லுவாங்களா, கண்டம்னு சொல்லுவாங்களா? ஆன்சர் நில அளவை குறிக்கும் சொல் தான் வந்து காணி. காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் என்பதன் பொருள் என்ன? மாடங்கள் எதை குறிக்கும் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்கு, நில அளவை, உள்ளம், கண்டம். சித்தம் அப்படின்னா உள்ளம். ஆன்சர் உள்ளம். கண்டம் என்பதன் ஆங்கில சொல் என்ன? கண்டம் என்பதன் ஆங்கில சொல் கேட்டிருக்காங்க. Climate, weather, continent, migration. கண்டம், கண்டம் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? கான்டினென்ட். கான்டினென்ட் தான் வந்து கண்டம். ஆன்சர் சரியாக சொல்லியிருக்கீங்களா பாருங்கள். தட்பவெப்பநிலை என்பதன் ஆங்கில சொல் என்ன? கிளைமேட்டா, வெதரா, கான்டினென்ட்டா, மைக்ரேஷனா? இந்த கொஷின் நிறைய தடவை தப்பு பண்ணுவாங்க. கிளைமேட்டா வெதரா அப்படின்னு பாருங்கள். தட்ப வெப்பநிலை அப்படின்னா கிளைமேட், வானிலைன்னா தான் வெதர். தட்ப வெப்பநிலைக்கு ஆன்சர் என்ன? கிளைமேட். வானிலை என்பதன் ஆங்கில சொல் கேட்டிருக்காங்க. Climate, weather, continent, migration. வானிலை ஆங்கில சொல் வெதர். வானிலைக்கு வெதர் வரும். வலசை என்பதன் ஆங்கில சொல் என்ன? வலசை, கிளைமேட், வெதர், கான்டினென்ட், மைக்ரேஷன். வலசை அப்படிங்கிறதுக்கு தமிழ் சொல் மைக்ரேஷன். புகலிடம் என்பதன் ஆங்கில சொல் என்ன? புகலிடம் statuary, gravitational field, weather, migration. புகலிடம் அதற்கு ஆங்கில சொல் ஸ்ட்ராச்சரி. புவியீர்ப்பு புலம் என்பதன் ஆங்கில சொல் என்ன? புவியீர்ப்பு புலம் statuary, gravitational field, weather, migration. புவியீர்ப்பு புலம்க்கு ஆங்கில சொல் கிராவிடேஷனல் ஃபீல்டு. இயன்றவரை என்பதன் பொருள் என்ன? அறிஞர் பொருள் இயன்றவரை அப்படின்னா ஒன்றுபட்டு இருக்கிறதா, முடிந்த வரையா, மருந்தா, நிலவா? இயன்றவரை அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து முடிந்த வரை. 37 ஒருமித்து என்பதன் பொருள் என்ன? ஒருமித்துனா என்ன? ஒன்றுபட்டா, முடிந்த வரையா, மருந்தா, ஆணை சக்கரமா? ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு இருக்கிறது. 38வது கேள்வி. 38 ஔடதம் என்பதன் பொருள் என்ன? கருணை, அச்சம் தரும் கடல், மருந்து, இமயமலை. ஔடதம் என்பதன் பொருள் ஆன்சர் பாருங்கள், மருந்து. ஔடதம் என்பதன் பொருள் மருந்து. இப்போ ஔடதம் பக்கத்தில் மருந்துன்னு தான் உங்கள் புக்கில் போட்டிருக்கோம். அதையே திரும்ப திரும்ப படித்தா உங்களுக்கு மைண்டில் இருக்குன்னு ஞாபகம் இல்லை, அர்த்தம் கிடையாது. நீங்கள் இந்த 4 வார்த்தையிலேருந்து மருந்துங்கிறத கண்டுபிடிச்சாதான் இன்னும் கொஞ்சம் பயிற்சி அடைஞ்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். செயற்கை நுண்ணறிவு என்பதன் ஆங்கில சொல் என்ன? Satellite, super computer, artificial intelligent, intelligent. Answer பார்க்கலாமா?
ஆன்சர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். 40வது கேள்வி, மீத்திறன் கணினி என்பதன் ஆங்கில சொல்? Satellite, super computer, artificial intelligent, intelligent. Answer பார்க்கலாமா? 40 super computer. Super computer மீத்திறன் கணினி, அதுக்கு ஆங்கில சொல் சூப்பர் கம்ப்யூட்டர். செயற்கைக்கோள் என்பதன் ஆங்கில சொல் என்ன? செயற்கைக்கோள் சேட்டலைட்டா, சூப்பர் கம்ப்யூட்டரா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டா, இல்லை இன்டெலிஜென்ஸா? செயற்கைக்கோளுக்கான ஆங்கில சொல் சேட்டிலைட். 42 நுண்ணறிவு என்பதன் ஆங்கில சொல் என்ன? Satellite, super computer, artificial intelligent, intelligent. 42 நுண்ணறிவு, அதுக்கு பதில் வந்து இன்டெலிஜென்ஸ். இதோட 43 கேள்விகள். இது டேர்ம் 1 மட்டும்தான் பயிற்சி பெற்றிருக்கோம். ஒரு 20-25 நிமிஷத்துக்குள்ளே ஒரு டேர்ம் 1ல் இருக்கிற கலைச்சொல் இதுக்கான டைமை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அந்த வார்த்தைகள் உங்கள் மனசில் வந்து நிற்கும். அதை எழுதி பார்த்தீங்க அப்படின்னா தான் நிற்கும். நான் படிச்சிட்டேன், நான் படிச்சிட்டேன், நிறைய படிச்சணும் அப்படிங்கிறத விட ஒவ்வொரு வார்த்தைக்குமான டயத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அது உங்கள் லைஃப்பில் வந்து அது நிற்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ டைம் கொடுக்கணுமோ அவ்வளோ டைம் கொடுத்து படிங்க. கரெக்டாக பிளான் பண்ணி படிங்க. இன்னும் எக்ஸாம் கொஞ்ச நாள் தான் இருக்குது, தொடர்ந்து படிங்க. நன்றி, வணக்கம்.